இப்ப நாம இன்னைக்கு மூன்று வகையான முக்கியமான பட்டாக்கள் நடைமுறையில் இருக்கின்ற பட்டா அவற்றை நாம இப்ப பார்க்கிறோம். முதல்ல அனைவருக்குமே தெரிந்தது யூடிஆர் பட்டா, அப்டேட்டிங் டாட்டா ரெஜிஸ்ட்ரி. இன்னைக்கும் கிராம கணக்குல இருக்கிற நஞ்சை புஞ்சை நிலங்களுக்கான மானாவாரி தரிசு நிலங்களுக்கான பட்டா வந்து யூடிஆர் பட்டா. அதே போல் கிராமங்களில் இருக்கின்ற மற்றும் நகரங்களில் இருக்கின்ற பழைய குடியிருப்பு பகுதிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற நத்தம் பட்டா, நத்தம் நிலவரி திட்ட பட்டா. மூன்றாவதாக நகரங்களுக்கு இருக்கின்ற டவுன் சர்வே பட்டாக்கள், டவுன் சர்வே எக்ஸ்ட்ராக்டுகள், டிஎஸ்எல்ஆர் அப்படின்னு நம்ம அதை சொல்றோம், டவுன் சர்வே பட்டாக்கள் என்று சொல்றோம். ஆக மொத்தம் வந்து மூணு வகையானது, மூணு வகையானதுக்கு இன்னைக்கு மூன்று தன்மையினா மூணு வகை மூணு தன்மையினதாக இருக்கிறது என்பதை நாம இன்னைக்கு அதை நாம புரிஞ்சுக்க.